ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே அம்மா வந்துங்க சில உழவுகள் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒன்று சொல்கிறாங்க இல்லைங்களா? கோடிக்கணக்கான பக்தர்கள் எத்தனையோ கோடி விஷயங்கள் அம்மா சொல்கிறாங்க. நம்ம காதுக்கு வர்றது ஒரு சிலர் தானுங்க வருது. அப்படி வர்றதை நம்ம எல்லாம் சொல்லணும் இல்லைங்களா? அதனால சொல்கிறேனுங்க. இந்த சக்தி பிரேமலதா இருக்கிறாங்க பாருங்க, சென்னையை சேர்ந்தவர்கள். அவங்க உடம்புக்கு முடியாமல் படுத்திருந்தாங்க. அப்போ அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் உடம்பு முடியாமல் படுத்திருக்கிற, அங்கே பிரச்சனை பண்ணால் குணமாகு, உன்னால் எந்திரிச்சு வர முடியாது. சரி, உன் மகன் அறுபத்தோரு தானே காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறான், அவனை அங்கே பிரச்சனை பண்ண சொல் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. இந்த அம்மா ஃபோன் பண்ணி சொல்லுது, அந்த பையனை அதே மாதிரி அங்கே பிரச்சனை பண்ணுறான். மறுபடியும் அம்மா கனவுல சொல்கிறாங்க, உனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு உன் பையன் தேனை ஒரு தடவை தான் அங்கே பிரச்சனை பண்ணுறான், அது காணுமா? மரத்துக்கு தகுந்த மண் போட வேண்டாமா? அப்போ வேர் முழுவதும் மூடுனா தானே மரம் ஸ்ட்ராங்காக நிற்கி. அது மாதிரி இவன் வந்து ஒரு அங்க பிரச்சனை பண்ணால் பத்துமா? பத்தாது, கூடுதலாக செய்ய சொல் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிட்டாங்க. அப்புறம் இந்த அம்மா மறுபடியும் பையனுக்கு ஃபோன் பண்ண சொன்னல, அந்த பையனை அடுத்த நாள்லேருந்து ரெண்டு தடவை அங்கே பிரச்சனை பண்ணாரு. மறுபடியும் அம்மா கனவுல வந்து, பய நீ சொன்ன மாதிரி ரெண்டு தடவை அங்கே பிரச்சனை பண்ணிட்டா போ, ரைட் பரவாயில்ல, ஆனால் அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு போகிறான் அங்கே பிரச்சனை பண்ணிட்டு. ஓம் சக்தி பீடத்து முன்னால் நின்று எதுக்காக அங்கே பிரச்சனை பண்ணுனேன், என்னுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிற அவன் சொல்லணுமில்ல, சொல்லாம போறான், அது எப்படி நான் நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ பார்த்தீங்களா என்ன உழவுன்னு, நம்ம அங்கே பிரச்சனை பண்ணி முடிச்சுட்டு வந்தோடனே ஓம் சக்தி பீடத்தின் முன்னால் நின்று, இந்த காளி கோயிலுக்குமே இந்த ஓம் சக்தி பீடத்துக்கு இடையில இடம் இருக்கு இல்லைங்களா, அங்கே நின்று நம்மளுடைய வேண்டுதலை கூற வேண்டும். எதற்காக அங்கப்பிரதம் செய்தோம் என்ற என்று அம்மாவிடம் விளக்கமாக சொல்ல வேண்டும். இப்படி அம்மா எதிர்பார்க்கிறாங்களாமா. காரணம், அதாவது விதியினுடைய கோட்பாடு அப்படி இருக்குதுங்க. பக்தன் கேட்டா கொடுக்கலாம், கேட்காம நீங்க ஏன் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைங்க. அதனாலதான் அம்மா நீ கேள், எதுக்காக அங்க பிரச்சனை பண்ண, வேண்டுதல் என்ன, அதை சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லுதுங்க. அதை சொல்லக்கூடிய இடம் வந்துங்க ஓம் சக்தி பீடத்தின் முன்னால். ஓம் சக்தி.